திக்கு நீரை புகழாளன் தீவேள்வி சென்ற நாள் மிக்க பெரும் சபை நடுவே வில்லிருத்தான் மோதிரம் கண்டு ஓக்குமால் அடையாளம் அனுமான் என்று உச்சிமேல் வைத்துக்கொண்டு உகந்தனளால் மலர்குழலாள் சீதையுமே. ஹனுமானுடைய இம்பேக்டுங்கிறது என்னன்னா இந்த ஒரு சம்பவத்தில் தெரிஞ்சிடும். சீத்தை வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, உயிரையே விடலான்னு நினைச்சா. உயிரையே விடலான்னு நினைச்ச சீத்தையை ஒரு 10 நிமிஷத்துல ஹனுமான் என்ன பண்ணிட்டார்? ஆனந்த கண்ணீர் சிந்த வச்சுட்டார். ஆஹா, ராமனுடைய கணையாழி, எங்க அப்பா அணிவித்த கணையாழி. கணையாழியை பார்க்கறா சீத்தை. முன்னொரு சமயம் சீத்தையும் ராமனும் விளையாட்டா சண்டை போட்டுண்டு ஒருத்தர ஒருத்தர் பேசிக்க மாட்டேன்ட்டாலும். அவன் பேச்சுக்கா அப்படின்ட்டா சீத்தை. ராமனும் நான் உன்னோட பேச மாட்டேன்ட்டான். இது செல்லமான சண்டை, நம்ம வீட்டில் நடக்கிற மாதிரி. இப்போ சமாதானம் ஆயிட்டா என்ன பிரச்சனைன்னா யார் முதல்ல பேசிக்கிறது, அதுதான் பெரிய பிரச்சனை. முதல்ல சீத்தை பேசுறதா ராமன் பேசுறதா? ராமன் பார்த்தா நான் நாமளே விட்டு கொடுத்துருவோன்னு இந்த மோதிரத்தை தானே கழட்டி கீழே போட்டானா. என் மோதிரத்தை யாராவது பார்த்தேளான்னா தோ பார்த்தேன்னு சீத்தை கொண்டு வந்து கையில மாட்டி விட்டு பேச ஆரம்பிச்சாளாம். விளையாட்டா நாங்க சண்டை போட்டும் போது எங்களை எந்த மோதிரம் சேர்த்து வைத்ததோ உண்மையாகவே பிரிந்திருக்கும் போதும் அதே மோதிரம் சேர்த்து வைக்கிறதே. இப்ப அந்த மோதிரத்தை பார்க்கிறாள் சீதாதேவி. ஆகா, பதறி சிவந்ததே நெஞ்சம், வழி பார்த்து சிவந்ததே கண்கள், கதறி சிவந்ததே வதனம், கலங்கி நடுங்கி குலைந்ததே மேனி, கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன், சென்ற இடம் காணேன் சிந்தை வாடலானேன், சேதி சொல்லும் யாரும் தூது செல்ல காணேன், சென்ற இடம் யாவும் நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே, கணையாழி இங்கே மணவாளன் அங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ்வது எங்கே, கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோன்னு அந்த மோதிரத்துக்குள்ளே ராமனையே பார்த்து விட்டாள் சீதை. பார்த்துட்டு ஹனுமான வாழ்த்தினாளாம்ப்பா, நீ சாமானியமான ஆள் கிடையாதுப்பா. விக்ராந்தஸ்துவம் சமர்த்தஸ்துவம் பிராஜ்யஸ்துவம் வானரோத்தமா ஏனேதம் ராட்சசபதம் துவயைக்கேன பிரதர்ஷிதம். பாரு, நீ உன்னுடைய திறமையில கருடனை போன்றவன்டா. இந்த தேவலோகத்துக்கே போய் கருடன் அமுதத்தை கொண்டு வந்தாரு, திறமையிலே நீ கருடன். சமர்த்தஸ்துவம் சாமர்த்தியத்துல நரசிம்மன், இரணியனோட அத்தனை வரங்களையும் மீறி வதம் பண்ணி காமிச்சார் இல்லையா, சாமர்த்தியத்துல நரசிம்மன். பிராஜ்யஸ்துவம் ஞானத்துல நீ ஹயக்ரீவன். வானரோத்தமா வானரர்களுக்கு தலைவன். வலிமையிலே ஏனேதம் ராட்சச பதம் தொயைக்கேன பிரதர்ஷிதம், வராக பெருமாள் பன்றி வடிவத்துல பூமியையே தூக்கினாரே, வலிமையிலே வராகன், அதுதான் பஞ்சமுக ஆஞ்சநேயர். திறமையிலே கருடன், சாமர்த்தியத்திலே நரசிம்மன், ஞானத்திலே ஹயக்ரீவன், வலிமையிலே வராகன், வானரங்களிலே உத்தமன். அதான் 5 முகத்தோட பஞ்சமுக ஆஞ்ச. இது சீத்தை பண்ண ஆசீர்வாதம். விக்ராந்தஸ்துவம் சமர்த்தஸ்துவம் பிராஜ்யஸ்துவம் வானரோத்தமா. அதனால பாருங்க, பஞ்சமுக ஆஞ்சநேயர் சேவிச்சேன்னா ரெண்டு புறம் நம்ம சென்னையிலேயே பிராட்வேல இருக்கார் ஒரு பஞ்சமுக ஆஞ்சநேயர். ரெண்டு இந்த பக்கம் பார்த்தேன்னா கருடன் நரசிம்மர், இந்த பக்கம் பார்த்தேன்னா வராகர் ஹயக்ரீவர், நடுவில் வானர முகத்தோடு இருப்பார். அதாவது ஃபிசிக்கலாக 5 முகம்ங்கிறத விட 5 ஆட்ரிபியூட்ஸ் அவர்கிட்ட இருக்குது. யாரோ சொல்கிறார், இப்போ எனக்கு இன்னொரு முகம் இருக்குது, அதை பார்த்தா நீ தாங்க மாட்டேன். கழுத்துக்கு மேலே அவருக்கு என்ன 2 தலையாக இருக்குது? எனக்கு இன்னொரு முகம் இருக்குன்னா எனக்கு இன்னொரு கேரக்டர் இருக்குன்னு அர்த்தம். அது போல் 5 விதமான கேரக்டரை ஹனுமான்கிட்ட சீத்தை பார்த்து இப்படி கொண்டாடினாள். இப்போ ஹனுமான் சீதையிட்ட பிரார்த்தித்தார், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், என் தோளில் ஏறி உட்காருங்கோ, இப்போவே ராமன்ட்ட சேர்த்துடுறேனேன்னார். சீத்தை சொன்னா, இல்லைப்பா அது சரி கிடையாது, நான் நினச்சா நானே இலங்கையை எரிச்சுட்டு வந்துருவேன், ஆனால் நானே இலங்கையை எரிச்சுட்டு வந்தால் அது ராமாயணமாக இருக்காது, சீதாயணமாக போயிடும். நீ என்னை காப்பாத்தினா அது ஆஞ்சநேயாயனமாக போயிடும். ராமன் வந்து என்னை மீட்டாதான் அது ராமாயணமாக இருக்கும். இல்லைன்னா ராமன் மனைவியை பறி கொடுத்தா அவளே தப்பிச்சு வந்துட்டாம்பா. அப்புறம் இல்லைன்னா ஒரு குரங்கு தான் காப்பாற்றிட்டு ராமனுக்கு காப்பாற்று, நாக்கு என்ன வேணாலும் பேசும், ராமன் வந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அடையாளமாக சூடாமணியை ஹனுமான்கிட்ட கொடுத்து, நான் ஒரு மாதம் அவகாசம் தரேன். ராவணன் சீதைக்கு கொடுத்தது 2 மாதம் அவகாசம். இப்போ சீதை ஹனுமான்கிட்ட சொல்கிறான், நான் உனக்கு ஒரு மாதம் அவகாசம் தரேன், ஒரு மாதத்துக்குள் ராமன் வந்து மீட்கணும். ஆனால் உன்னோட எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீ என்னமோ பெரிய வானர சேனையெல்லாம் வச்சிருக்கார், எல்லாம் பாடும்போது ஹனுமானுக்கும் சுக்ரீவன் ராமனுக்கும் சுக்ரீவனுக்கும் நட்பு, 70 உள்ள வானர சேனை எல்லாம் பாட்டு பாடினா சரி, எல்லாரும் இங்கே வர முடியுமாப்பா, இலங்கைக்கு வரதா இவ்வளோ ஈஸியான்னு கேட்டா. ஹனுமான் சொன்னாராம், நானே வந்துட்டேன், மற்றவா வரமாட்டாளான்னு. இப்போ நீ பெரிய பலசாலி வந்துருவப்பா, மற்றவா எப்படி வருவா? ஹனுமான் சொல்றாராம், மத்துல்யா மத் விசிஷ்டா அபி பகு கபய சந்தி சைன்யே கபீனாம் மத்தோ நியூனோ ந கஷ்டித் தவ பதிரிகதை ராவணம் ஜேஷ்யதீதி. ஹனுமான் சொன்னாராம், மீண்டும் புரியலையா, நானே வந்துட்டா மற்றவா வரமாட்டாளான்னு சொன்னேன். இப்போ நீ பெரிய பலசாலி, நீ வந்துட்டப்பா, மற்ற வானரா எப்படி வருவா? ஹனுமான் சொன்னாராம், சுக்ரீவன் சேனையில என்னை விட வலிமையான வானரர்கள் தான் நிறைய பேர் இருக்கா, சுக்ரீவன் சேனையிலேயே வீக்கஸ்ட் குரங்கு நான் தான்ட்டார். சீதையை ஏறி என்ன சொல்ற, சுக்ரீவன் சேனையில இருக்கிறதுக்குள்ள நோஞ்சானே நான் தான். என்னடா சொல்ற, பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும்பா, நீ தான் இருக்கிறதுக்குள்ள வீக்கா? ஹனுமான் சொன்னாராம், உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஒன்று சொல்றேன், புரோச்சிய பிரத்யாயிஷ்யன் இவச்ச ரிபுபலம் தத் சமக்ஷம் ஹனிஷ்யன் ரக்ஷோசீதிம் தமக்ஷம் சச்சிவ சுதகணம் சோ யோவதீத் சோவதான் நகா. ஹனுமான் சொன்னாராம், ஓஹோ நான் தான் வீக்கஸ்ட் குரங்குன்னா உங்களுக்கு நம்பிக்கை இல்லாதானே, யாரை தூது அனுப்புவான்னு கேட்டார். மெசஞ்சர்னு யாரை அனுப்புவான்னா சண்டை போடவே தெரியாத வலிமையே இல்லாத ஒரு பர்சனை தான், உனக்கு சண்டையெல்லாம் போட தெரியாது, மெசேஜையாவது போய் சொல்லிட்டு வான்னு அனுப்புவா. இந்த ஆஃபீஸில் மெசஞ்சர் பியூன்னு ஒருத்தர் இருப்பார், படிப்பெல்லாம் ரொம்ப கம்மியாக, வேற எந்த வேலையும் செய்ய தெரியலன்னா நீ லெட்ஜரை ஒவ்வொரு டேபிளாக கொண்டு போய் வை, மெசஞ்சர்னு வைப்பா இல்லையா? அது போல் மெசஞ்சர்னு ஏவல் கூவல் பணிக்கு வந்திருக்கேனாலே நான் தான் வீக்கஸ்ட்னு புரிஞ்சுக்கோங்கன்ட்டார். அக்கா ஹனுமான் தான் வீக்கஸ்ட்னு அர்த்தம் இல்லை. ஒன்று சீதைக்கு நம்பிக்கை ஏற்படுத்தணும், எப்படியும் வானர சேனை வந்துருங்கிற உறுதி அளிக்க வேண்டும். அதுக்கு மேலே ரெண்டாவதாக ஒரு விஷயம் இருக்குது, பெரியோர்கள் என்றைக்குமே தங்கள் வாயால் நான் பெரியவன்னு சொல்லிக்க மாட்டா, எனக்கு அது உண்டு. தங்களை தாழ்த்தி கொண்டு நைச்சியானுசந்தானம்னு பண்ணுவதுதான் பெரியோர்களின் வழக்கம். அப்படி பண்ணார் ஹனுமான். நான் அதுக்கு மேலே யோசிச்சாராம், சீதையை பார்த்துட்டா எல்லாம் ஆச்சு, சூடாமணி வாங்கிண்டாச்சு, இத்தோட போகக்கூடாது. இப்போ ராவணனையும் சந்தித்து அவன் என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்கிறதையும் தெரிஞ்சுட்டு போகணும்னு நினச்சார். இதை ராமன் சொல்லாத ஒரு வேலையை ஹனுமானா செய்யலாமான்னா, இது ரொம்ப அழகாக வால்மீகி ராமாயணத்திலையும் அதுக்கான கோவிந்தராஜர் வியாக்கியானத்திலையும் விளக்கம் இருக்குது. இப்போது ஹைப்போதட்டிக்கலாக யோசிச்சு பாருங்க, சீதையை பார்த்துட்டார் ஹனுமான், சூடாமணி வாங்கிட்டார், நேராக ராமன்ட்ட வந்தார். கண்டேன் சீதையை. அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம். இப்போ என்னப்பா ராவணன் ஒப்படைக்கலாம்னு நினைக்கிறானா இல்லை சண்டை போடணுமானா? அது தெரியல, திரும்ப வேணா ஒரு தடவை போய் கேட்டுன்னு வரட்டுமான்னு சொல்ல முடியுமா? சீதை இருக்காங்கிறத சொன்னால் போராது, இவளை மீட்கிறதுக்கு இப்போ ராவணன் என்ன இந்த மாதிரி ராமனுக்கு தெரிஞ்சு போச்சு, நீ ஒப்படைக்கிறதுக்கு இஷ்டத்தில் இருக்கியா இல்லை சண்டைன்னு முடிவெடுக்கிறியா, அவனோட மைண்ட் செட் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுக்காக இன்னொரு தடவை அலைஞ்சிட்டு இருந்தா ஒரு மாதம்தான் அவகாசம் கொடுத்துருக்கா. அதனால ஹனுமான் என்ன பண்றார், அசோகவனத்தை துவம்சம் பண்ண ஆரம்பிச்சார். அசோகவனத்தை துவம்சம் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக ராவணனே நம்மளை தேடி வருவான்னு சொல்லிட்டு கார்த்தால அப்பதான் பொழுதே விடிஞ்சிருக்கு, அசோகவனத்தை போட்டு அடிச்சு நொறுக்கி துவம்சம் பண்றார். ராவணன் அரக்கர்கள் அனுப்பினா, யாரா அந்த குரங்கு போய் பாருங்கோன்னு. வரும் அரக்கர்கள் அத்தனை பேரையும் ஹனுமானும் அழிச்சுட்டே வரார். 80,000 கிங்கரர்கள், பஞ்ச சேனாபதிகள், 7 மந்திரிகள் எல்லாரும் போயிட்டா. ராவணனோட பிள்ளை ஒருத்தன் அக்ஷகுமாரன், அக்ஷய்குமார் இல்லை அக்ஷகுமாரன், அவனே அழிச்சு நொறுக்கிட்டார். கடைசியா இந்திரஜித் வந்தான். இந்திரஜித் வந்து ஹனுமான் மீது பிரம்மாஸ்திரம் போட்டான். பிரம்மா முன்னாடியே வரம் கொடுக்கும்போது இதுவும் சேர்த்து கொடுத்துட்டாராம், என் பேர்ல உள்ள அஸ்திரம் உன்னை ஒண்ணுமே பண்ணாது, பிரம்மாஸ்திரம் ஒன்றும் பண்ணாதுன்னு. ஆனால் ஹனுமான் பார்த்தார், நேரம் ஆயிண்டே இருக்கு, 11:35, 12 மணிக்கு உபன்யாசம் முடிச்சுட்டா வா எடுத்து சாப்பிட போகணுமா இல்லையா? ஹனுமான் பார்த்தார், என்னடா இது, ராவணன் தேடி வரமாட்டேங்கிறான். இந்த பிரம்மாஸ்திரத்துக்கு கட்டுண்டாப்புல நடிச்சாராம் ஹனுமான். ஏன்னா ராவணன் நம்மளை தேடி வரலன்னா நம்ம கட்டுப்பட்டோம்னா நம்மளை இழுத்துன்னு போயிடுவான்னு. இந்திரஜித்தை என்ன பண்ணா, பிரம்மாஸ்திரத்தில் ஹனுமானை கட்டினான். இதோ போட்டு கட்டிட்டான் பாருன்னா. அவனுக்கு கூட இருக்க அரக்கர்கள் இருக்காளே அவனோட கட்டிக்காரா, சணல் கயிறெல்லாம் கொண்டு வந்து இன்னும் நன்னா கட்டுறோன்னு கட்டினா. இந்த பிரம்மாஸ்திரம் இருக்கே அதுக்கு கொஞ்சம் ஈகோ ஜாஸ்தியாம். பிரம்மாஸ்திரத்தால் கட்டினா பிரம்மாஸ்திரத்தால் தான் கட்டணும், கூட சணல் கயிறெல்லாம் கட்டினோம்னா அது ஈகோவில் விட்டுட்டு போயிடும். அதனால பிரம்மாஸ்திரமே விட்டுட்டு போயிடுது. சணல் கயிறால் கட்டி ராவணன் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினா ராவணன் யார் என்னன்னு கேட்டான். ஹனுமான் பார்த்தார், என்னடா இது தூதுவனுக்கு ஆசனம் கூட கொடுக்காம நிற்க வச்சு பேசுறானே. இதில் பாடியிருக்கார் வாழையே ஆசனம். இது வால்மீகி ராமாயணத்தில் நேராக இல்லை. ஆனால் இங்கே பாருங்க, இச்சன் பிரம்மாஸ்திர பந்தம் திரட்டயிது மதுனா ராவணே பாரயாமி கச்சன் ஏவாகதோஹம் கிமபி தவஹிதம் ராவண வியாஜிஹீர்ஷுஹு ஸ்வச்சந்தம் ஸ்வச்சமேவம் தமயம் அபிததத் புச்ச பீட்டாதிரூடகா புச்சேனேச்சா விகார பிரகரத்து ஹனுமான் க்ஷாத்திரவான் சாத்திரவான் நகா.
தன்னுடைய வாலை அப்படியே சுத்தினாராம். சுத்தி அப்படியே அதை ஒரு ஆசனமாக்கி அதன் மேலே ஏறி கால் மேலே கால் போட்டு வீராசனத்தில் உட்கார்ந்தார் ஹனுமான். அவருடைய வலது கால் கட்டவரல் இருக்கு பாருங்க, அது ராவணன் கிரீடத்தின் லெவல்ல இருக்கு. அவனோட பெரிய ஆசனத்துல வால் மீது அமர்ந்து காட்டி அவனுக்கு அறிவுரை சொன்னார் ஹனுமான். பாரு, அடுத்தவன் மனைவிக்கு ஆசைப்படாத, தப்பு பண்ற, உனக்கு வரங்கள் இருக்குன்னு நினைக்கிற, ஆனா வரத்துக்காக நீ அறத்தை மறந்து விடக்கூடாது. வர பலத்தை விட ராமனுடைய சரபலம் என்பது பெரியது, உனக்கு புரியாமல் தப்பு செய்கிற எல்லாம் சொன்னார். ராவணன் பார்த்தான், எனக்கே வந்து அட்வைஸ் பண்றானா, இவனை கொன்னுடுங்கோன்னா. அப்போ விபீஷணன் ராவணன் தம்பி சொன்னான், இல்லை இல்லை, தூதுவனை கொல்வது நியாயம் இல்லை, வால்ல நெருப்பு வச்சிருங்கோன்னா. அதனால ஒரு வால்ல வாலே தைலேன சிக்தே பிச்சுப்பட்ட வலிதே தீபிதே யாத்துதானைஹி ஜுவாலா மாலா குலோக்னிர் ஜன ஜனக சுதயா ஷாபிதோ யம் ததாப லங்காயாம் ராட்சசேந்திரா நுஜகிருஹ ரஹிதம் ஏன தக்தம் சமஸ்தம் திக்தாம் ஸ்னிக்தோ விதக்த பவனஜ இகனோ ஞான துக்தேன முக்தான். இப்போ அவர் வால்ல எண்ணெயெல்லாம் சுற்றி நிறைய கயரெல்லாம் கட்டி அதோட அந்த துணி எல்லாத்தையும் சுற்றி எண்ணெயில் நினச்சி நெருப்பு வச்சான் ராவணன். அவர் வெக்கட்டும் தான் காத்துன்னு இருந்தார். தீ வச்சதும் மொத்த இலங்கைக்கும் அதுலேயே என்ன பண்ணாராம், விபீஷணன் வீட்டை மட்டும் விட்டுட்டு, விபீஷணனை நோட் பண்ணிட்டார், இவன் நல்லவன்னு அவன் வீட்டை விட்டார். சீதையின் அசோகவனம் அது எரியவே இல்லை, அது தாயாரோட பிரபாவம். மற்றபடி மொத்த இலங்கைக்கும் தீ வைத்து விட்டு ராமபிரானிடம் திரும்பி வருகிறார் ஹனுமான். மகேந்திரகிரிக்கு கீழே மற்ற வானராள்லாம் காத்துன்னு இருக்கா. தன்னுடைய தொடைய தட்டினாராம். அந்த சத்தத்தை கேட்டதுமே ஹனுமான் சீதையை கண்டுவிட்டான்னு அவ எல்லாரும் சந்தோஷப்பட்டா. அவர்களையும் அழைத்து கொண்டார். வாங்கோ ராமனிடம் செல்வோம், ராமனிடம் செல்வோம்னு ஒட்டுமொத்தமாக ராமன் முன்னே வருகிறார்கள். வந்ததும் ஹனுமான் என்ன பண்ணாராம், ராமன்ட்ட வாயை திறந்து பேசல. அப்படியே மனசுல நினைச்சு பாருங்கோ, ராமன் ஆவலோடு காத்துன்னு இருக்கான். ஹனுமான் எப்படியாவது சீதையை பார்த்திருக்க வேண்டும், பார்த்திருக்க வேண்டும் எதிர்பார்ப்போடு ராமன் காத்திருக்கிறான். ஹனுமான் வந்து இறங்கிட்டார். தூரக்கேந்து ராமன் பார்க்கறான், ஹனுமான் வந்துட்டான், என்ன சொல்ல போறான்னு எதிர்பார்க்கிறான். அப்படியே திரும்பிட்டார் ஹனுமான். அபவுட் டர்ன், சாஷ்டாங்கமா தெற்கு திசையை நோக்கி நமஸ்காரம் பண்ணாராம். நமஸ்காரம் பண்ணிட்டு ராமனை நோக்கி நடந்தாராம். எதுக்குன்னா அந்த தென் திசையில் தொழத்தக்க நிலையில் சீதை இருக்கிறாள். ராமன் இங்க இருந்தாலும் ராமனுக்கு முன்னாடி சீதையை தொழ வேண்டும் என்னும் அளவுக்கு அவ்வளவு கற்போடு அங்கே சீதை இருக்கிறாள்னு உணர்த்த அப்படி விழுந்து ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் ராமனை நோக்கி திரும்பி வந்து கண்டேன் சீதையைன்னு சொன்னார்னு சொல்லுவோம் இல்லையா, அது அப்படியே சான்ஸ்கிரிட்ல திருட்டா சீதா, பார்க்கப்பட்டாள் சீதை, திருட்டா சீதேதி சாத்வாம் இதம் அவததிதி ஸ்ரோத்ர பீயூஷ முக்த்வா ராமாத் சர்வஸ்வபூதம் ரகுகுல திலகாத்யத் பரிஷ்வங்கமாப விக்ராந்தம் யம் சமர்த்தம் கபிமதி முதிதா மைதிலி பிராக்யமூச்சே ஸ்ருண்வன் ராமாயணம் யோ விசரதி புவனே தியாபி சத்ராயதாம் நஹா. இப்போ ராமனிடம் வந்து திருட்டா சீதா, காணப்பட்டாள் சீதை, கண்டேன் சீதையை என்ற செய்தியை சொன்னார்.
இப்போ ராமன் அனுமானை பார்த்து சொல்கிறான், எனக்கு எவ்வளோ பெரிய உதவிடா செஞ்சிருக்க, இதுக்கு என்ன கொடுத்தாலும் தகும், மூ உலகத்தை கொடுத்தாலும் தகும். ஆனால் நானும் ராஜ்யத்தை இழந்து, செல்வத்தை இழந்து, அரண்மனையை இழந்து, எல்லாத்தையும் இழந்திருக்கேன். இப்போ கொடுக்கறதுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லையே. ராமன் வனவாசத்தில் வெறும் மாந்தோல் மரவுரி இதோட இருக்கான். நான் உனக்கு என்னடா கொடுப்பேன்? என்னால் முடிஞ்சது அனுமனே, நீ செஞ்ச உதவிக்கு என் ராஜ்யம் மொத்தம் கொடுத்தாலும் கூட ஈடாகாது, என்னால் முடிஞ்சது ஒன்று தரேன், இங்கே வாடான்னு கூப்பிட்டான். கிட்டக்க வந்தார் ஹனுமான். நான் என்னையே உனக்கு கொடுத்துட்றேன்னு ராமன் ஹனுமான ஆலிங்கனம் பண்ணானா. நீ எனக்கு பண்ண உதவிக்கு கைமாறு என்னன்னா நான் என்னையே உனக்கு தருகிறேன். அந்த ஆலிங்கனம் பண்ணிட்டது சும்மா வெல்டனுக்காக கிடையாது, நான் என்னையே உனக்கு மொத்தமாக தருகிறேன்னு அர்த்தம். ஆலிங்கனம் பண்ணிட்டானா. பண்ணிட்டு ராமன் சொன்னானா, ஸ்டில் ஹனுமானே, நீ பண்ண உதவிதான் பெருசு, நான் செஞ்ச கைமாறு சின்னதுன்னா. அது எப்படின்னு கேட்டார் ஹனுமான். ராமனுடைய லாஜிக் பாருங்க, நீ ரெண்டு உயிரை காப்பாத்திருக்க. ஒன்று சீத்தை உயிரை விடலான்னு நினச்சா ராமாயணம் பாடி சீத்தையை காப்பாத்தினேன். சீத்தை இல்லைன்னா நான் உயிரை விட்டுருப்பேன், கண்டேன் சீத்தையைன்னு சொல்லி என் உயிரை காப்பாத்தினேன். நீ ரெண்டு உயிரை காப்பாத்திருக்க, நான் என் ஒருத்தனை தானே உனக்கு கொடுத்தேன். அப்போ நீ காப்பாத்தினது ரெண்டு உயிர், நான் தந்ததோ என்னை மட்டும்தான். இப்போதும் நீ தான் உயர்ந்து நிற்கிறாய் என்று ராமபிரான் கொண்டாட, அதுக்கப்புறம் அந்த ஒரு மாதத்துக்குள் சீதையை மீட்பதற்காக வானர சேனை இலங்கை நோக்கி போகிறது. சேத்துக்கரையில் முகாமிட்டிருக்கா. அப்போத்தான் ராவணன் தம்பி விபீஷணன் வந்து சரணாகதி பண்ணுறான். இங்கேயும் ஹனுமானுடைய ரோல் இருக்கு. ராவணன் தம்பி விபீஷணன் ராவணனுக்கு அறிவுரை சொல்லி பார்த்தான். ஆனால் ராவணன் கேட்கல. ஏய், சொந்தக்காரனாக இருந்துட்டு எனக்கே எதிராக வேலை செய்கிறியா? ராவணன் அங்கே சொல்கிறான், வித்யதே கோஷு சம்பன்னம் வித்யதே பிராமணே தமஹா வித்யதே ஸ்திரீஷு சாப்பல்யம் வித்யதே ஞாதிதோ பயம். விபீஷணனை பார்த்து ராவணன் சொல்கிற வார்த்தை, டேய் பசுமாடு வச்சுன்னு இருக்கவன் என்னைக்கா இருந்தாலும் பணக்காரன் ஆயிடுவான்டா. ஒரு திரைப்படத்தில் ஒருத்தர் மாடு வாங்குறார் 2 லட்சம் ரூபாய்க்கு, வெற்றி நிச்சயம்னு ஒரு பாட்டு பாடுறார். பாட்டு முடியும் போது பார்த்தா ஹோட்டலுக்கெல்லாம் அதிபதிங்கிறான். மாடு வச்சுன்னு இருக்கவன் என்னைக்கா இருந்தாலும் பணக்காரன் ஆயிடுவான். வேதம் படித்தவன் எவ்வளவு தப்பு பண்ணாலும் ஒரு நாள் திருந்திடுவானோ. ஏன்னா அந்த குற்றமுள்ள நெஞ்சு குறு குறு கும்பா, அந்த ஐயோ இவ்வளோ வேதம் படிச்சுட்டு தப்பு பண்ணுறோமே திருந்திடுவான். சொந்தக்காரன்னு இருந்தால் முதுகில் குத்தாமல் இருக்கவே மாட்டான். அது மாதிரி என்னைக்கா இருந்தாலும் பக்கத்தில் இருக்க சொந்தக்காரன் முதுகில் குத்திடுவான், போடா வெள்ளன்ட்டான். விபீஷணன் கூட 4 மந்திரிகளோடு வந்து ராமபிரான்ட்ட சரணாகதி பண்ணுறான். இதை பார்த்ததும் என்னாச்சான் ஸ்லோகம், யஷ் சத்ரோ ராவணஸ்ய ஸ்வயமயம் அனுஜோ தேசகாலாகதோத்திர நிக்ராஹோ கிராஹிதாம் ந விரஜதி கதமிதி கதமபி தீர்த்தரேஷூச்சிவத்சு தர்மாத்மா தேசகாலா கத இதி வச்சனைர் ஹேத்துமத்பிர்ய ஊச்சே சித்தம் ராமஸ்ய ஜானன் அவது ச ஹனுமான் தர்மவித் கர்மபிர்னஹா. இப்போ விபீஷணன் வந்து காத்திருக்கான். சுக்ரீவன் ராமன்ட்ட ஓடி வந்தான். ராமா ராமா, ராவணனுடைய தம்பின்னு ஒருத்தன் வந்திருக்கான், கூட பிறந்த அண்ணனுக்கே துரோகம் பண்றான், அவனை ஏத்துக்காத. சொன்னது யாரு?
சுக்ரீவன். அவன் ட்ராக் ரெக்கார்டையே மறந்து இவனே வாலியை ஜெயிக்கணுன்ட்டு தான் ராமன்ட்ட வந்தான். அவன் சொல்ல, கூட பிறந்த அண்ணனையே காட்டி கொடுக்குறவன் நாளைக்கு நம்மளை காட்டி கொடுக்க மாட்டாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம், நம்பாதே. மற்ற வானராள்கிட்டெல்லாம் கேட்டான் ராமபிரான், யாருமே இல்லை விபீஷணன் கெட்டவன் ஏற்றுக்காத, கெட்டவன் ஏற்றுக்காதேன்னா. ஆனால் ஹனுமான் ஒருத்தர் தான் சொன்னார், நான் இலங்கையில் போய் பார்த்துருக்கேன், விபீஷணன் நல்லவன், அவனை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னார். ஆனால் அஃப்கோர்ஸ் பின்னாடி ராமன் என்ன சொல்கிறான், நல்லவனோ கெட்டவனோ சரணாகதி பண்ணால் ஏற்றுப்பேன்னு அது ராமனுடைய கொள்கையை பின்னாடி வெளியிட்டான். ஆனால் விபீஷணன் வந்து சரணாகதி செய்த போது இவன் நல்லவன் ஏற்றுக்கலாம்னு சொன்ன ஒரே நபர் யாருன்னா ஹனுமான் தான். மற்ற எல்லா வானராலும் அதுக்கு தான் சொல்கிறது, கண்டவன் பேச்சை கேட்கக்கூடாது, கண்டவன் பேச்சை தான் கேட்கணும். விபீஷணனை யாருன்னே தெரியாமல் மற்றவன்லாம் அவனை ஏற்றுக்காதேன்னா ஹனுமான் கரெக்டாக பார்த்துட்டு வந்து அவன் நல்லவன் ஏற்றுக்கலாங்கிற செய்தி சொன்னார். அதுவும் ஹனுமானுடைய ரோல்.